ஹலோ வணக்கம் மக்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Finepodcast. நான் உங்க வாசகன் பேசிட்டு இருக்கேன். இது KaveriMainthan சீரீஸ். ஸோ இந்த சீரீஸ்ல லாஸ்ட் எபிசோட் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, 2 எங்க 20 எங்க. அது என்ன 2 எங்க 20 எங்கன்னா, இது என்ன ஒரு பொருளை குறிக்குதா, இல்ல ஆளை குறிக்குதா, இல்ல எதப்பா குறிக்குது, எதை சொல்ல வர சொல்லு அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கறது என் காதுக்கு நல்லா கேட்குது. ஸோ நானும் உங்கள்கிட்ட சொல்றேன், அதை இதில் சொல்ல முடியாது. லாஸ்ட் எபிசோட்ல சொல்லிட்டேன், போய் கேட்டு வாங்க. கேட்காதவங்க அதை கேட்டுட்டு இதுக்கு வாங்க, அப்போதான் கண்டினியூட்டி புரியும். ஸோ இந்த எபிசோடோட பேர் என்ன அப்படின்னா, ஏன் விட்டு விட்டான், என்னத்தை விட்டான், யார் விட்டான், அதையும் அதில் தான் சொல்லியிருக்கேன். அதோட கண்டினியூட்டி தான் இது. உள்ள போலாம் வாங்க. ஸோ என்னன்னா, இந்த எபிசோட்ல என்ன ஆகுது, மாறன் அடியானும் கடற்கரையில அந்த மணல்லே உட்காந்துருந்தாங்கல்ல நைட்டு. ஸோ அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அவன் மனசுல ஒரு கணம், சார் இப்படி தோத்துட்டோமே, அவங்க எப்படி வந்து நம்மளை தோக்கடிப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டே எழுந்திரிச்சு போறாங்க. அதை விட கோபம் என்னன்னா, ரவிதாசனுடைய அந்த சிரிப்பு. அவன் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் கவனிச்சுட்டு அவன் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் விட்டுட்டு போன கேள்வி ரெண்டையுமே அவங்க மனசுக்குள்ள ஒரு கோபத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. அதனால அவங்க மனசு ஃபுல்லா கனமா இருந்தது. உடனே என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் எழுந்துச்சு அப்படியே நடு ஜாமத்துல ஒரு 4ஆம் ஜாமத்துல போய் படுத்துட்டாங்க. படுத்து முடிச்ச உடனே காலைல தியாக விடங்கர் அவர் வேலையை முடிச்சுட்டு வராரு. சொல்றாங்கன்னா, ஐயா நாங்க வந்த வேலை ஒரு மாதிரி முடிஞ்சிருச்சு, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு. உடனே தியாக விடங்கர் சொல்றாரு, ஐயா நீங்க கிளம்புறது எனக்கு என்னமோ கஷ்டமா இருக்குயா. ஏன்னா 2-3 நாள் தான் நீங்க வீட்டுல தங்குனீங்க, தங்குனதுலேருந்தே எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லி மாறனை பார்த்து சொல்றான். மாறன் சொல்றான், ஐயா அதை நான் தான் சொல்லணும், உங்களை மாதிரி பெரியவங்களோட ஆசை கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பாக்கியம் செஞ்சிருக்கணும், ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்றாரு, என் குடிசையில நீங்க தங்குனது வந்து இப்போ அரண்மனையா மாறிடுச்சு இந்த குடிசையை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவன் என்ன சொல்றான், எனக்கு அரண்மனையை விட உங்க குடிசை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். பரஸ்பர அன்பை பரிமாறிக்கிறாங்க ரெண்டு பேரும். இதை பார்த்துட்டு இருந்த அடியானை பார்த்து உடனே அவர் ஒண்ணு சொல்றாரு, இளவரசரை கூட்டு வந்து என் குடிசையில தங்க வச்சப்பாரு அடியானே, திருமலையப்பா உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ இதெல்லாம் கான்வர்சேஷன் முடிஞ்சோன்னா ரெண்டு பேரும் குதிரையில ஏறிட்டு விரட்டலாம் இல்ல குதிரையை போய் என்ன பண்ண போறாங்க, தோத்துட்டோன்னு போய் தலைநகர்ல சொல்றதுக்கு அவங்களுக்கு மனசு வரல, கூசுது உடம்பு. தோல்வி விட்டுற ஒரு வீரனுக்கான அழகு என்னன்னா, தோல்வி விட்டுறோன்னே ஒரு மனம் கூசும், வெக்கப்படுவான் தோல்வி விட்டுட்டோன்னு சொல்றதுக்கு. ஏன் நம்மளுமே அப்படித்தானே இருப்போம். சோ அதனால என்னன்னா டக்குன்னு அவன் குதிரையை விரட்டல மாறன், அடியானும் அதை புரிஞ்சுக்கிட்டு விரட்டல. அடியானுக்கும் அந்த மனசுல கஷ்டம் இருந்தது. ஆனா அவனுக்கு ரெண்டு வித கஷ்டம் இருந்தது. ஒண்ணு வந்து என்னன்னா தோல்வி, ரெண்டாவது அனிருந்தர் இப்படி பண்ணுவாருன்னு அவன் எதிர்பார்க்கல. ஏன்னா அனிருந்த பிரம்மராயர் வந்து ஒரு முதலமைச்சர், சாணக்கியர், சோழ நாட்டுடைய மிகப்பெரிய சாணக்கியர், அடியானுடைய குருநாதர், இப்படிலாம் பல வடிவம் இருக்கிற அவருக்கு இது வரைக்கும் தோல்வியே கிடையாது. அவர் கணிச்சு எந்த ஒரு கணிப்பும் தப்பா போனதில்லை. அப்படி இருக்கிறப்போ இப்போ ஒரு சின்ன குழந்தையே கேலி பண்ற அளவுக்கு ஒரு தப்பு பண்ணியிருக்காரு. ஏன் இப்படி பண்ணாரு? 20 பேர் இருக்காங்க பாண்டியர்கள், நாங்க 2 பேர் தான் இருக்கோம், எப்படி அதை சமாளிக்க முடியும்? அது அவருக்கு தெரியலையா? இவ்வளத்தையும் கணிச்சு சொன்னவருக்கு ஏன் இது எப்படி மிஸ் ஆச்சு, ஏன் அவர் இப்படி பண்ணாரு அப்படின்ற ஒரு கோபமும் ஆதங்கமும் இருக்கு. இதை போனோன்னு தலைநகர்ல அவர்கிட்ட சண்டை போடுறோம். இதனால் வரைக்கும் நான் குருநாதர்கிட்ட சண்டை போட்டதில்லை, இப்ப கண்டிப்பா சண்டை போடுறேன். அவர் என்ன ஏன் அப்படி பண்ணாருன்னு நான் கேட்கிறேன். இந்த கேள்வி வந்து அவன் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இதற்கிடையில வேற அவங்க கிளம்புனாங்க இல்லையா, கிளம்புறப்ப பட்டரை பார்த்துட்டாங்க காலைல விடியல. அப்போ என்ன ஆகுது, அவர் கூடயே வந்து கோடியக்கரை குழகர் கோயில் வரைக்கும் வராங்க. குழகர்கிட்ட கோயில்கிட்ட வந்தோடனே பட்டர் கேட்கிறாரு, எப்பா நேற்று நைட்டு ஒரே ஆள் நடமாட்டமா இருந்துச்சு, உங்க ஆளுங்களா அப்படின்னோடனே 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு, நான் நினைச்சேன் பாண்டியர்கள் தானே அப்படின்னோடனே 2 பேருக்கும் ஒரு மாதிரி சங்கடம் ஆயிருது. இல்லையா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறம் இந்த சிந்தனைகள்லாம் அடியானுக்கு போயிட்டு இருக்கும்போது பட்டரோட நினைவு வந்தோடனே இன்னும் கோவம் அதிகமாயிருது. அனிருந்தர் பேசினதெல்லாம், அனிருந்தர் சொன்ன அந்த தகவல்லாம் அவனுக்கு வந்து ஒரு மாதிரி கோவத்தை உண்டாக்குது. போய் கண்டிப்பா குருநாதரோட சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு மாதிரி கோவத்தோடயே இருக்கான். ஸோ இப்படியே போயிட்டே இருக்கு. கரெக்டா வேதாரண்யம், இப்ப நம்ம ஊர், இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்க வேதாரண்யம், அப்ப அதோட பேர் என்ன அப்படின்னா திருமறைக்காடு அப்படின்றதான் அந்த காலத்துல அதோட பேரு. இப்ப வேதாரண்யம்னு ஆயிடுச்சு. அந்த ஊருக்கு வந்தோடனே 2 சாலை பிரியுது. ஒன்னு வந்து திருவாரூருக்கு போறது, இன்னொன்னு நாகப்பட்டினம் போறது. ஸோ அதுல வந்து கரெக்டா அடியான் வந்து குதிரையை திருவாரூர் சைடு திருப்புறான். ஆனா இவன் வந்து நாகப்பட்டினம் போற சைட்ல திருப்புறான். உடனே அடியான் கேட்கறான், ஏன் அங்கிட்டு போற அப்படின்னோடனே, இல்லையா நான் அப்படியே கிளம்புறேன், நாகப்பட்டினம் வழியா அப்படியே போனேன்னா சிதம்பரம், சிதம்பரம் முடிச்சு அப்படியே நான் கடம்பூர் போயிருவேன், என் ஊருக்கு போயிருவேன், அப்பா அம்மாவை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்றான். உடனே அடியானுக்கு புரிஞ்சுது. ஏன்னா அவனை பார்த்தா ஒரு மாதிரி பாவமா இருந்துச்சு. 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கையோட உள்ள வந்தவனுக்கு இப்படி ஒரு தோல்வி ரொம்ப பெரிய கஷ்டம். உடனே இவன் வந்து சொல்லி பார்க்கறான், இருந்தாலும் இவனை அப்படியே விட்டுறக்கூடாது, இவனுக்காக நம்ம சண்டை போடுறோம், அனிருந்தரோட நட்பு இவன் நம்மளுக்கு இருக்கு இப்போ வரைக்கும், அவரையும் நம்மளை பகச்சிக்க வேணாம், போய் கேட்போம், இவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இவன் தஞ்சை வரைக்கும் வரணும் அப்படின்றதுனால அடியான் வந்து ஒரு மாதிரி ஒரு ட்ரிக்கியா ஒரு பண்ணாம ரொம்ப நெகிழ்ச்சியோட பேச ஆரம்பிக்கிறான். இளவரசே, இப்ப நீங்க போனீங்கன்னா எனக்கு புரியுது, உங்க அப்பா அம்மாவை நீங்க தான் பாத்துக்கணும், அதெல்லாம் ஓகே, எனக்கு ஒரு கர்டசிக்காக, அதாவது சொன்ன ஒரு வேலைக்காக நீங்க வந்து ஒரு பேசிட்டு போயிருங்க முதலமைச்சர்கிட்ட, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன்.
அதுக்காகவாது வாங்கலேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி தட்டு தடுமாறி அவனை சமாளிக்க பாக்குறான். அதுக்கும் அவன் மசியல, இல்லையா மனசே இல்லை, தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுட்டு அங்கே வந்து நான் பேசுறது, நான் வரலையா அப்படின்ற மாதிரி அவன் ஒரு மாதிரி அழுத்து போன மாதிரி ஒரு அலுப்புடன் பதில் சொல்றான். இதை கேட்டோன்னே அடியனுக்கு ரொம்ப சங்கடமா போயிருது. ஆனாலும் ஏதாவது பண்ணி அவனை கூப்பிடணுமே அப்படின்றதுக்காக ஒரு கடைசி ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுத்து வீசுறான். நீங்க வந்து முதலமைச்சருக்கு பதில் சொல்ல வேணாம், நம்மளுக்கு வேலை சொன்னவங்க, நம்மளுக்காக காத்திருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்களே தஞ்சாவூர்ல அப்படின்னோடனே ஒரு கரண்ட் ஷாக் கொடுத்த மாதிரி மாறனுக்கு ஒரு எண்ணம் ஒண்ணு வருது. என்ன அப்படின்னா லோகாவை பத்தி. எஸ், நம்ம கதாநாயகியை விட்டுட்டோம் பாத்தீங்களா. எஸ், லோகா என்ன, லோகா வந்து சொல்லியிருந்தால, என் அக்காவை கொன்னுறாதீங்க, அவளை கொல்லாம வந்து என்கிட்ட சொல்லுங்க, கொல்லலைன்னு வந்து என்கிட்ட சொல்லுங்க, அதுதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தான்ல. ஸோ அதை வந்தோடனே மாறனுக்கு ஒரு மாதிரி கண்டிப்பா நான் வந்து போய் தான் ஆகணும்னு சொல்லி அமைதியா தலையை அசைக்கிறான். சரியா போலாம் அப்படின்னு. காரணம் என்னன்னா, முன்னாடியே சொன்னதான், பழுவேட்டரையர் வந்து அவர் மவளை கொன்னா அவருக்கு சந்தோஷம். ஆனா பழுவேட்டரையர் இன்னொரு மகளுக்கு தன்னுடைய அக்காவை கொல்லலைன்னா சந்தோஷம். இப்படி ரெண்டு விதமான பாச வலையில சிக்கிட்டு இருந்தான் மாறன். இப்ப எதுக்கு போய் யார்கிட்ட எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம அரை மனசோட திருவாரூர்ல இருக்க சாலையில குதிரையை திருப்பிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. இப்படியே போயிட்டே இருக்கும்போது ரொம்ப வேகமாவும் போல, அதே மாதிரி ரொம்ப இருட்டவும் இல்லை. மாலை ஆனோடனே ஒரு குதிரையை கொண்டு போய் ஒரு மரத்துல கட்டிட்டு படுத்துட்டாங்க. படுத்துட்டு காலைல எந்திரிச்சாங்க. நைட்டு ஃபுல்லா தூங்குறாங்க. சாப்பாடே இங்கே வழியை சம்பாரிச்சுக்கிட்டாங்க. சாப்பிட்டுட்டு மரத்தடியிலே தூங்குறாங்க. காலைல எந்திரிச்சிட்டு வேகமா பிரயாணம் பண்ணலான்னு பார்த்தா வேகமாவும் போல, உருட்டுறாங்க வண்டியை. காரணம் என்னன்னா அவங்க மனசு ஃபுல்லா அந்த கோபம், தோல்வியுற்ற அந்த சலனம் இது இருந்துகிட்டே இருக்கு. அப்ப என்ன ஆகுது, மாறனும் அடியானும் பேசிட்டு போயிட்டே இருக்கும்போது அது வழி எப்படி இருக்குன்னா ரொம்ப காட்டு பாதையாவும் இருக்கு, ராஜபாட்டையாவும் இருக்கு. ராஜபாட்டையாவும் இருந்தாலும் சரி, காட்டு பாதையாவும் இருந்தாலும் சரி, அவங்க வந்து குதிரையை விரட்டவே இல்லை, ரொம்ப அப்படியே நிதானமாகவே போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல மாறன் பொறுமையை இழந்துட்டான். நேரா போறோம், முதலமைச்சரை பாக்குறோம், விஷயத்தை சொல்றோம், வீட்டுக்கு போறோம், இதுதான் நம்மளுடைய வேலை அப்படின்னோடனே அவனுக்குள்ள ஒரு உற்சாகம் லைட்டா பிறக்குது. குதிரை கொஞ்சம் தட்டி விடுறான், கொஞ்சம் வேகமா போகுது, போயிட்டே இருக்கு. அப்போ வந்து காவேரி வறண்டு போய் புது தண்ணி வர நேரம், அதனால கொஞ்சம் தண்ணி வந்து முட்டி அளவு தான் இருந்தாலும் குதிரையை வந்து கொண்டு போகலாம் அப்படின்றதுனால குதிரையை இறக்கிட்டான் ஆத்துக்குள்ள. அடியானும் குதிரையை இறக்கிட்டு சொல்றான், இளவரசே புது வெள்ளம் பார்த்து, இது எப்படி வேணாலும் ஆளை மாத்தி விட்டுரும், பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏப்பா முட்டி வழக்கு தான்ப்பா இருக்கு, இதுல என்னப்பா ஆயிர போகுது அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான் மாறன். உடனே அவன் சொல்றான், ஐயா கணுக்கால் அளவு இருந்தப்போவே எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் ஆத்துல மூழ்கி செத்து போயிட்டான் அப்படின்னு. எப்படி அப்படின்னு, தலை மட்டும் தலைகீழா இருந்தான், தலை மட்டும் தண்ணிக்குள்ள இருந்தது, செத்து போயிட்டான் அப்படின்னு. இந்த ஜோக்கை கேட்டோன்னே மாறனும் சிரிச்சிடறான், அடியானும் சிரிச்சிடறான். இப்படியே பேசிக்கிட்டே போறாங்க. போனோடனே அவனுக்குள்ள ஒரு ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் நல்லா இருந்ததுல. ஸோ உடனே மாறன் கேட்கிறான், இருந்தாலும் ரவிதாசன் எப்படி கண்டுபிடிச்சான், அவன் மாயாவியா என்ன அப்படின்னு. இருந்தாலும் நான் அவனை ஒரு கை பார்த்துருப்பேன் அப்படின்னு. சும்மா இருப்பா, பேய் பிசாசோட சண்டை போடுறவனும் மனுஷனு மனுஷனு சண்டை போடுறவனுக்கு வித்தியாசம் இல்லையா, அவனோட போய் நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அடியான் கேட்கிறான். பேயாவது பிசாசாவது சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காது, அதெல்லாம் கண்கட்டி வித்த அப்படின்றான். யாரு? மாறன். உடனே அப்படியா அப்படியா, அப்புறம் ஏன் அவன் குரல்ல ஒரு தயக்கம் தெரியுது? ஏன்னா மாறன் அந்த மாதிரி பேசும்போது ஒரு தயக்கத்தோட தான் சொல்றான். ஏன்னா அவனுக்கும் அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. ஸோ இதெல்லாம் அப்படியே பேசிட்டே போயிட்டு இருக்கும்போது அடியான் சொல்றான், அவன் ஏன் அப்படி வந்து மரத்துக்கு கீழே சிரிச்சான்? ஒருவேளை நம்மளை பார்த்துருப்பானோ? அப்படியே பார்த்துருந்தாலும் நம்மளை ஏன் சும்மா விட்டான்? என்னைய சும்மா விட்டதுக்கு காரணம் நந்தினியோட கோபத்தை ஆளாக வேணான்னு நம்மளை என்னைய விட்டுருப்பான். ஆனா உன்னையே விட்டான். அப்பதான் மாறனுக்கு தோணுது, ஓ இவன் நந்தினியோட அண்ணன்ற வளர்ப்பு அண்ணன்றதுனால நந்தினியோட கோபத்தை வந்து சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரவிதாசன் இவனை உயிரோட விட்டுட்டான், நம்மளையே விட்டான்ற மாதிரி அவன் யோசிக்கல. ஆனா அவன் எப்படி யோசிச்சிருக்கான் மனசுல அப்படின்னா, தன்னோட உதவி அவனுக்கு ஏதோ ஒரு வகையில தேவைப்பட்டு, ஏன்னா ஏற்கனவே வந்து கூப்பிட்டான்ல மாறனை. சோ அதனால நம்மளை வந்து கொலை பண்ணாம விட்டதுக்கு ரீசன் இருக்கு. இந்த மாறனும் அடியானும் இப்படி மாறி மாறி பேசுறாங்களே, என்ன நடக்க போகுது தெரியல. பாப்போமா? பாய்.